Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் வீரப்பன் குழுவினரோடு தமிழ்நாடு மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருந்த SM என்கின்ற ஒரு நபர் தொடர்பு ஏற்படுத்தினார். அவர் மூலம்தான் வீரப்பன் மாவோயிஸ்ட் குழு இரண்டும் இணைவதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். இது எனக்கு வேடியப்பன் அவர்கள் மூலம் கிடைத்த செய்தி தான். இந்த செய்தியை நம்ம உறுதிப்படுத்தணும்னா இதுக்கு பல்வேறு தரவுகள் தேவைப்பட்டது. அந்த தரவுகளை எல்லாம் நம்ம எப்படி சேகரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த கட்டத்திலேயே வீரப்பன் தும்கல் காட்டு பகுதிக்கு போயிட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு சில தரவுகள் கிடைச்சிது. அதில் ஒன்று தான் கார்பெண்டர் கணேசன் வீரப்பன் வந்து போயிட்டு இருந்த தங்கானுடைய காட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கந்தன் அப்படிங்கிறவுடைய பையன் பெருமாள் எனக்கு சொல்லியிருந்தாலும், இந்த பெருமாள் சொன்ன தகவலின் அடிப்படையில் நம்ம கார்பெண்டர் கணேசனை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் மூணாவது முறையாக தும்கல் காட்டு பகுதிக்கு போனேன். அதாவது கார்பெண்டர் கணேசனுக்கு ஏற்கனவே அறிமுகமான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த பகுதி பொறுப்பாளர் தாசம்பட்டி மணி அப்படிங்கிறவரை நான் கூட கூட்டிகிட்டு போயிருந்தேன். 2004ஆம் ஆண்டு வீரப்பன் சுட்டு கொல்லப்பட்டதாக சொல்லப்படுவதற்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு முறை நாங்கள் வெத்தலைக்குடிக்கால் பள்ளத்தில் ஆடு மேய்ச்சிட்டு நான் திரும்பி வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு 13 அல்லது 14 வயசு தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் என்னோடு ஒரு 5-6 பசங்க காட்டுக்குள்ளே ஆடு மேய்க்க வருவாங்க. அன்றைக்கு நாங்கள் 4 பசங்க காட்டுக்குள்ளே போய் ஆடு மேய்ச்சிட்டு எங்கள் ஆடுகளெல்லாம் ஓட்டிகிட்டு வந்தோம். அப்போ எங்களுடைய ஆட்டுப்பட்டி சின்ன தும்கல் ஏரிக்கரைக்கும் பெரிய தும்கலுக்கும் இடைப்பட்ட காட்டுப்பகுதியில் தாசம்பட்டி போகிற ரோட்டினுடைய இடது பக்கம் ஒரு உயரமான மேட்டு பகுதியில் போட்டிருந்தோம். அந்த பட்டிக்கு ஆடு ஓட்டிக்கிட்டு வெத்தலைக்கொடிக்கால் பள்ளத்துலேருந்து பாங்காட்டு வழியாகவே நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். வரும்போது சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். எங்கள் தங்காம் பெரியப்பா காட்டுக்கும் கந்தம் பெரியப்பா காட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு கோணப்புளியா மரம் இருக்கும். அந்த கோணப்புளியா மரத்துக்கு பக்கத்துலேயே குள்ளாத்திரம்பட்டிக்காரர் வெள்ளையனுடைய தோட்டத்துக்கு கிணறு இருக்கும். அந்த கிணத்துக்கு பக்கத்தில் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாறை மேலே வீரப்பன் கூட ஒரு 3 பேர் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபோட்டோவிலையும் டிவிலையும் அப்பப்போ பார்த்ததில் இது வீரப்பன் தான் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிட்டுது. நாங்கள் எங்கள் பாட்டுக்கு ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். எங்களை கூப்பிட்டாங்க. 4 பசங்களையும் கூப்பிட்டு எங்கே இருக்கிறீங்க, எந்த ஊர்லேருந்து வந்துடுறீங்க, ஆடு எவ்வளோ நாளாக மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டு, இந்த பக்கம் போலீஸ் எல்லாம் நடமாட்டிருக்கா, வருவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் காட்டுக்குள்ளே காலையில் வந்தோம்னா நைட்டு தான் வீட்டுக்கு போகிறோம். அதனால் ஊர் பக்கம்லாம் போலீஸ் வர்றாங்களான்னு தெரியல, காட்டுக்குள்ளேயெல்லாம் போலீஸ் ரொம்ப நாளாக வர்றதில்லைங்க, நாங்கள் இந்த பக்கம்லாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு நாங்கள் சொன்னோம். இப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது வீரப்பன் தன்னுடைய பையிலிருந்து பூந்தி, அதாவது லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பூந்தின்னு சொன்னார். ஒருவேளை லட்டு அவங்க பேக்கிங்கில் வச்சுருந்து உடஞ்சி போனதுனால அது பூந்தியாக இருந்ததா அல்லது பூந்தியாகவே கொடுத்தாங்களான்னு தெரியல. கொஞ்சம் திங்கிறதுக்கு இனிப்பு பொருள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குடிக்க தண்ணி கொடுத்துட்டு இவங்கெல்லாம் பேசி முடித்து கிளம்பும்போது ஆளுக்கு கொஞ்சம் கல்கண்டு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் 4 பேரும் திரும்பி வந்துட்டோம். அன்றைக்கி இரவு 7:30 மணி 8 மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பட்டியில் காவலுக்காக படுக்க போயிருந்தோம். நானும் இன்னொரு சின்ன பையன் 2 பேரும் அந்த பட்டியில் படுத்திருந்தோம். அப்போது 9:45 மணி 10 மணி இருக்கும். சின்ன தும்கல் ஏரிக்கரைக்கு மேலே இருக்கிற ரோட்டில் ஒரு மாருதி ஆம்னி வேன் வந்து நின்றுச்சு. என்ன சம்மந்தமே இல்லாமல் இந்த நேரத்தில் ஏரிக்கிற மேட்டில் மாருதி கார் வந்து நிற்கிது அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுலேருந்து கொஞ்சம் பேர் இறங்கி வெளியில் வந்தாங்க. ஒன்றுக்கு பின்னால் ஒருத்தர் வந்ததுனால எத்தனை பேர் வந்தாங்கன்னு என்னால் கண்காணிக்க முடியல. அவங்க எல்லாமே இறங்கி பள்ளத்தில் இறங்கிட்டு திரும்ப மேட்டில் ஏறி அடுத்த கரட்டில் இருக்கிற எங்கள் பட்டிக்கு பக்கத்தில் வரும்போது காலடி சத்தம் கேட்டு நான் எந்திரிச்சு பார்த்தேன். ஒருவேளை வெத்தலை குடிக்கால் படத்தில் பட்டி போட்டிருக்கிற ஆட்டுப்பட்டிக்கு காவலுக்காக யாராவது போகிறாங்களா, இல்லை புது ஆள் யாராவது வேட்டைக்கு போகிறாங்களா அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தேன். அங்கே வழக்கமாக போகிற ஆளுகளில் இவங்க எல்லாமே இந்த டிஷர்ட் பனியன் போட்டுக்கிட்டு வந்திருந்தாங்க. 2 பேர் மட்டும்தான் நடந்து வந்தாங்க. முதல்ல வந்த ஒருத்தர் வெறுங்கையோடு வந்தார். ரெண்டாவது வந்த ஒருத்தருடைய கையில் ஒரு சாக்கு கட்டோ அல்லது பெட்ஷீட்டோ சுற்றி கட்டின மாதிரி ஒரு கட்டு இருந்தது. அந்த கட்டுக்கு பின்னாலேயும் முன்னாலேயும் ஏதோ நீட்டிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. எங்கள் பட்டிக்கு பக்கத்தில் அந்த இடத்த தாண்டி போகும்போது பார்த்தேன், அது ஏதோ துப்பாக்கி மாதிரி இருந்தது. 2ஓ 3ஓ துப்பாக்கியை அந்த பெட்ஷீட்லேயோ அல்லது சாக்கு கட்டுலேயோ கட்டி கையில் தூக்கி எடுத்துகிட்டு போனாங்க. கீழே தொங்க விட்டு பிடிச்சிட்டு போனதான் அடுத்து இந்த கக்கத்தில் தூக்கி வச்சு அதை எடுத்துகிட்டு போனதை நான் பார்த்தேன். துப்பாக்கி எடுத்துகிட்டு போன ஆளுக காட்டுக்குள்ளே போய் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து நைட்டு ஒரு 2 மணி 2:30 மணி இருக்கும். அதே 2 பேரும் திரும்பி வந்தாங்க. சின்ன தும்கல் பள்ளத்தில் இறங்கி அங்கேருந்து யார் கூட கொஞ்ச நேரம் பேசியிருப்பாங்க போல இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கேருந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு திரும்ப மேடேறி போய் சின்ன தும்கல் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் போகும்போது வடக்கு பக்கம் கோடுபட்டியிலேருந்து வர்ற ரோட்டில் ஒரு ஆம்னி வேன் வந்து நின்றுச்சு. அந்த வேனில் இங்கேருந்து போனவங்க 2 பேரோ 3 பேரோ தெரியல, எல்லாம் ஏறி பெண்ணாகரம் பக்கம் போயிட்டாங்க. அடுத்து ஒரு 6 நாள் அல்லது 7 நாளுக்கு பிறகு சின்ன தும்கல் பக்கம் போட்டிருந்த எங்கள் பட்டியை கொண்டு போய் பெரிய தும்கல் ஏரிக்கிற பஸ் ஸ்டாப்புக்கு மேலே இருந்த ஒரு இடத்துல போட்டு அங்கே காவலுக்கு படுத்திருந்தேன். அந்த அன்றைக்கி நைட்டு ஒரு 9:30-10 மணி இருக்கும். ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்ச நேரத்தில் பெரிய தும்கல் ஏரி கரைக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை வேன் வந்து நின்றுது. கதவு திறந்து மூட்டுற சத்தம் கேட்டது. சரி, யாராவது போக்கு வண்டி போயிருக்கும், வண்டியை நிறுத்தி ஒன்றுக்கு இறங்கி இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு திரும்ப பட்டியில் படுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு 10-15 நிமிஷத்துக்கு பிறகு யாரோ எங்கள் பட்டிக்கு பக்கத்தில் நடந்து வர மாதிரி தெரிஞ்சுது. ஒருவேளை வேன் எடுத்துக்கிட்டு ஆடு திருடுற ஆள் இது வந்துட்டானோ என்னமோ அப்படிங்கிற சந்தேகத்தில் 2 கையிலையும் 2 கல்லை எடுத்துக்கிட்டு நான் பட்டியிலேருந்து கொஞ்சம் முன்னால் போய் நின்றுட்டு, யாரா இங்கே வர்றீங்க, ஆடு திருடா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன். ஏய் பேசாமல் படுப்பா, நாங்கள் போலீஸு அப்படின்னு சொன்னாங்க. கையில் எல்லாம் துப்பாக்கியோடு ஒரு 15 பேர் மேலே ஏறி போனாங்க. எல்லாமே அந்த இராணுவத்துக்காரங்க அணிகிற மாதிரி பச்சை கலரில் பட்டை பட்டையாக கோடு போட்ட பேண்ட் ஷர்ட்டு தான் போட்டிருந்தாங்க. கையில் துப்பாக்கியெல்லாம் இருந்து சரி போலீஸ் தான், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு நான் வந்து பட்டிக்குள்ளே படுத்துக்கிட்டேன். நேராக அந்த தும்கல் பாப்பாமேட்டு கரெட்டில் மேலே ஏறினவங்க எந்த இடத்துக்கு போனாங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, அங்கேயே இருந்திருக்காங்க. விடிய காலை 5 மணிக்கு பெண்ணாகரத்தில் சங்கு ஊதுனதுக்கு பிறகு அவங்க எல்லாம் இறங்கி கீழே வந்தாங்க. கீழே ஏறிக்கிற பஸ் ஸ்டாப்புக்கு போகும்போது அந்த வேனை கோடுபட்டி பக்கம் இருந்து வந்து நின்றுச்சு. அந்த வேனில் ஏறி திரும்ப எல்லோரும் பெண்ணாகரம் பக்கம் போயிட்டாங்க.
இது எல்லாம் நடக்கும்போது எனக்கு 13 அல்லது 14 வயசு தான் இருக்குது. யார் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, வீரப்பன்னா யார், போலீஸ்னால் யார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னே நான் சந்திச்சிருந்த ஈரோடு அதிரடிப்படை வீரர் சுரேஷ் அப்படிங்கிறவர் பேசும்போது, பெண்ணாகரத்துலேருந்து ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு எஸ்பி சம்பத்குமார் தலைமையிலான டீம் ஒரு ஆப்ரேஷனுக்காக நாங்கள் போனோம். பெண்ணாகரத்துலேருந்து வடக்கு பக்கமாக போகிற ஒரு ரோட்டில் போய் நாங்கள் ஒரு கரட்டு மேலே ஏறி போனோம். அங்கே ஒரு வீட்டில் வீரப்பன் குழு வருவாங்க, அந்த இடத்துல இருந்து நம்ம ஆப்ரேஷன் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற பொசிஷனில் போனோம். ஆனால் அந்த இடத்துல அன்றைக்கி வீரப்பன் குழு வராதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம்னு சொல்லியிருந்தார். அந்த ஆப்ரேஷனுக்கு சுரேஷோடு போன டீம் தான் இந்த கணேசன் பட்டியலில் படுக்கும்போது பார்த்துருக்க டீமாக இருக்குமோ அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் வந்தது. சரி, இதை எப்படி உறுதிப்படுத்துறதுன்னா, ஏற்கனவே சுரேஷ் சொல்லும்போது எங்களோட வந்த எல்லா வீரர்களும் பெண்ணாகரத்தில் டீ சாப்பிட்டாங்க. நான் டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்கிறனால ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு அந்த பிஸ்கட்டை போக வரைக்கும் சாப்பிட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி நானும் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு என்னோடு வந்திருந்த நண்பர் ஒருத்தரை மோட்டார் சைக்கிளை ஓட்ட சொல்லிவிட்டு அவர் பின்னால் உட்காந்துட்டு அதே மாதிரி ஒவ்வொரு பிஸ்கட்டாக எடுத்து நானும் சாப்பிட்டுட்டே போனேன். அவர் சொல்லியிருந்த மாதிரி அந்த பிரிட்டானியா மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் பாக்கெட்டில் இருந்த 11 பிஸ்கட்டும் மெதுவாக சப்பி சாப்பிட்டு முடிக்கும்போது நாங்களும் ஒரு இடத்துல போய் நிறுத்திட்டோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாங்கள் நின்ன இடத்துக்கு வலது பக்கம் பெரிய தும்கல் ஏரிக்கரை இருந்தது. இடது பக்கத்தில் அதே பாப்பான்மெட்டு கரடு இருந்தது. சுரேஷ் சொன்ன மாதிரி அந்த கரட்டு மேலே நாங்கள் ஏறினோம். ஒரு 13 அல்லது 14 நிமிஷ பயணத்தில் அந்த கரட்டினுடைய உச்சிக்கு போயிட்டோம். அந்த உச்சியில் ஒரு சின்ன சமதளம் இருந்தது. யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல குடியிருந்ததுக்கான அடையாளம் இருந்தது. ஒரு பழைய வீடும் ஒரு பெருமாள் கோயிலும் இருந்தது. அந்த கோயிலையும் அந்த வீட்டையும் தாண்டி நாங்கள் மேற்கு பக்கம் போய் நான் பார்க்கும்போது அந்த பக்கம் வீரப்பன் வந்து போயிட்டு இருந்த தங்கானுடைய வீடு குட்டிச்சோராக இடிஞ்சு போய் கிடந்தது. அந்த இடத்துக்கும் நாங்கள் போய் நின்ற இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1500 அடியிலேருந்து 1600 அடி தொலைவு இருக்கக்கூடிய ஒரு தூரம் தான் இருந்தது. ஆக தும்கல் காட்டு பகுதியில் வீரப்பன் வந்திருக்காரு. தங்கானுடைய வீட்டில் பல நாள் தங்கியிருந்திருக்காரு. அந்த இடத்துக்கு வீரப்பன் வந்துட்டு போன சந்திப்புகள், அங்கே நடந்த பேச்சுவார்த்தைகள், அங்கே யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவு தெரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் அங்கேயும் ஒரு ஆப்ரேஷனுக்கு போலீஸார் திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த ஆப்ரேஷனை செயல்படுத்த முடியாதுங்கிற காரணத்தினால விட்டுட்டு தான் வேறொரு வகையில் வீரப்பனை வீழ்த்துறதுக்கான பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. சரி, இந்த வேலைகளை இதோடு விட்டுட்டு வீரப்பன் தொடர்பெடுத்திருந்த அந்த மாவோயிஸ்ட் அமைப்பு எப்படி அவங்களோட பேசிகிட்டு இருந்தாங்க, அந்த அமைப்பிலிருந்து யார் உளவாளியாக மாறினாங்க அப்படிங்கிறத பற்றி அடுத்த கட்ட விசாரணைக்காக நான் திரும்பவும் மாவோயிஸ்ட் அமைப்போடு தொடர்புடைய பல தோழர்களை சந்தித்தேன். சேலம் தருமபுரி பகுதியில் இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் சிலர்கிட்ட பேசும்போது அவங்ககிட்ட இருந்து கிடைச்ச தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த SM அப்படிங்கிற நபர் வீரப்பனை சந்தித்து பேசிட்டு வந்ததுக்கு பிறகு அடுத்த ஒரு 3-4 சந்திப்புகள் நடந்திருக்கு. இந்த 4 சந்திப்புகளிலும் மதுரை மண்டல பொறுப்பாளராக இருந்த விவேக் அப்படிங்கிற ஒரு தோழரும், அப்போ தமிழ்நாடு மாவோயிஸ்ட் இயக்கத்தினுடைய மாநில பொறுப்பில் இருந்த குப்புராஜ் அப்படிங்கிற தோழரும் வீரப்பனை சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த 3 பேர் தான் சென்ட்ரல் கமிட்டியினுடைய அங்கீகாரத்தின் அடிப்படையில் மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய பிரதிநிதிகளாக வீரப்பனை சந்தித்து பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்க, அதுக்கு அடுத்து என்ன நடந்ததுங்கிறது எங்களுக்கு தெரியாது.
மூன்றாவதாக அப்போ மாநில பொறுப்பில் இருந்த குப்புராஜ் கேரளாவில் நடந்த ஒரு என்கவுண்டரில் போலீஸால் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார். அதனால் இந்த 2 பேரில் யாராவது ஒருத்தரை நீங்கள் சந்தித்து பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறதை பற்றி ஓரளவுக்கு முழுமையான உண்மை தெரியும். எஸ்எம் தான் இப்போ மாநில பொறுப்பில் இருக்கார். ஒருவேளை நீங்கள் விவேகிட்ட பேசினா கூட அவர் எஸ்எம்முடைய அனுமதி இல்லாமல் பேச மாட்டார். அதனால் நீங்கள் எஸ்எம் கிட்ட பேசுகிறது தான் சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த எஸ்எம் அப்படிங்கிற தோழரை நான் நேரில் சந்தித்து பேசுறதுக்கான சாத்தியம் இல்லை. இதுக்கு மாற்று வழியாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கும்போது அந்த தோழர்களே சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் அமைப்பை சேர்ந்த சேலத்தை சேர்ந்த வழக்குரைஞர், ஒரு பெண் வழக்குரைஞர் இருக்காங்க. அவங்க எங்களுடைய ஆதரவாளர். அவங்கள அடிக்கடி இந்த எஸ்எம் சந்தித்து பேசுவார். நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு அமையும். நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எஸ்எம் பதில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு தான் நான் சேலத்தை சேர்ந்த அந்த பெண் வழக்குரைஞரை பார்த்தேன். அவங்க பார்த்துட்டு நான் பேசும்போது மாவோயிஸ்ட் இயக்கத்தினுடைய தோழர்கள் சிலர் வீரப்பனை செஞ்சுருக்காங்க. வீரப்பன் மாவோயிஸ்ட் அமைப்போடு இணையதுக்காக விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. இந்த இணைப்புக்கான வேலைகள் எல்லாமே புலவர் கலியபெருமானுடைய வழிகாட்டுதலின்படி வேடியப்பன் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த தோழர்கிட்ட சொன்னேன். இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு எந்த விவரமும் இது வரைக்கும் தெரியல தோழர். நாங்கள் உண்மை அறியும் குழு அமைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது கூட இதை பற்றி யாருமே சொல்லல. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வியப்பாக இருக்குது. எப்படி இருந்தாலும் கடைசி காலகட்டங்களில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம விசாரித்து வெளிப்படையாக அறிவிக்கணும். அதுக்காக நான் உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய தயாராக இருக்கேன். நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் அடுத்த முறை சென்னை போகும்போது எஸ்எம் தோழரை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2-3 கேள்விகளுக்கான பதில் தேவை தோழர், அதை மட்டும் நீங்கள் எஸ்எம் கிட்ட விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னதில் ஒரு 3 விஷயங்கள் மட்டும்தான் முக்கியமானது. ஒன்று, புலவர் கலியபெருமாள் வேடியப்பன் மூலமாக வீரப்பனை சந்திப்பதற்காக எஸ்எம் போனபோது அவரை அழைத்து கொண்டு போன அந்த ட்ரேடர் அப்படிங்கிற M1 அந்த போலீஸினுடைய உளவாளி தொடர்ந்து உங்களுடைய தொடர்பில் இருந்தாரா? அவர் மூலமாக தான் நீங்கள் வீரப்பனை சந்திச்சிங்களா? அவரை பற்றி வீரப்பன் ஏதாவது சொன்னாரா? இது ஒன்று. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் சந்தித்ததை பற்றி இதுவரைக்கும் ஏன் வெளிப்படையாக அறிவிக்கலை? மூணாவது கேள்வி, நீங்கள் சந்திக்கும் போது வீரப்பன் என்ன மனநிலையில் இருந்தார்? அவர் வந்து வெளிநாடுகளுக்கு தப்பி போகணுங்கிற எண்ணத்தில் இருந்தாரா? அல்லது உங்களோட முழுமையாக சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி காட்டுக்குள்ளே போராடணும்னு நினச்சாரா? அல்லது வேறு விதமான ஆயுதங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட உதவி கேட்டாரா? இதை பற்றி மட்டும் எனக்கு விசாரிச்சு சொன்னீங்கன்னா போதும் அப்படின்னு. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளாக நான் சென்னை போவேன், தோழரை சந்திப்பேன். சந்திக்கும் போது நீங்கள் கேட்ட செய்திகளுக்கான பதில் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு 4-5 நாள்களுக்கு பிறகு அந்த பெண் வழக்குரைஞர் சென்னையிலேருந்து எனக்கு தொலைபேசி பண்ணாங்க. நான் இப்போ சிறைக்கு தான் போயிட்டுருக்கேன் தோழர், மாலை 5 மணிக்கு எனக்கு சந்திக்கிறதுக்கான நேரம் ஒதுக்கியிருக்காங்க. 1 மணி நேரம் நான் சிறையில் அவரை சந்தித்து பேசுவேன். நீங்கள் சொன்ன விஷயங்கள் நான் மட்டும் கேட்டு வந்துடுறேன், வேறு ஏதாவது கூடுதல் தகவல் கேட்கணுமா அப்படின்னாங்க. இல்லை தோழர், இதுக்கு மட்டும் நீங்கள் விடை கேட்டு வந்துட்டீங்கன்னா போதும் அப்படின்னு. போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்கன்னு நினச்சேன், பேசலை. இரவு ஒரு 9, 9:30 மணிக்கு நானே ஒரு ஃபோன் பண்ணி, தோழர் சந்திச்சிட்டிங்களா அப்படின்னு. சந்தித்து பேசிட்டேன் தோழர், நீங்கள் சொன்னதையெல்லாம் தோழர்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்கான பதிலும் தோழர் சொல்லியிருக்காரு, நம்ம பிறகு ஒரு நாள் நேரில் பேசுவோம் தோழர் அப்படின்னாங்க. சரி, நாளைக்கோ அல்லது நாளை மறுநாளோ கூப்பிடுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். அடுத்த 2-3 நாளும் அவங்ககிட்டருந்து எனக்கு பதில் வராதனால ஒரு 4 நாள்களுக்கு பிறகு நானே மீண்டும் ஒரு முறை அவங்களுடைய அலுவலகத்துக்கு போயிருந்தேன். அலுவலகத்தில் சந்தித்து பேசும்போது நான் கடந்த முறை எஸ்எம்எஸ் சந்திக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோடு அவங்கள சந்திக்கும்போது அவங்க பேசின விதமும் அப்போ அவங்ககிட்ட இருந்த உற்சாகமும் இரண்டாம் கட்ட சந்திப்பில் அவங்ககிட்ட இல்லை. என்னுடைய சந்திப்பை அவங்க தவிர்க்கிறதுக்கான முயற்சியில் தான் இருந்தாங்க அப்படின்னு தெரியுது. அதுக்கு பிறகு நான் ரொம்ப வற்புறுத்தி, என்ன தோழர் பார்த்தீங்களா, எஸ்எம் என்ன சொன்னார், என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதா அப்படின்னு வற்புறுத்தி கேட்ட பிறகு வேண்டா வெறுப்பாக அவங்க சில வார்த்தைகள் பேசினாங்க. ஆமாம் தோழர், நான் பேசின தோழர், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், சந்தித்து பேசியிருக்காங்க. இப்போ இருக்கிற சூழலில் இந்த சந்திப்பை பற்றி வெளிப்படையாக தோழரால் அறிவிக்க முடியாது. உங்கள்கிட்ட தோழர் நேரடியாக பேசுகிறதாக இருந்தாலும் அல்லது வேறு யார் மூலமாவது உங்கள்கிட்ட இதை பற்றி விளக்கி சொல்கிறதாக இருந்தாலும் கூட அதுக்கு தலைமையினுடைய ஒப்புதல் தேவை. தலைமையினுடைய ஒப்புதல் கிடைச்சா தான் பேச முடியும். அதே மாதிரி தலைமை இதை பற்றி வெளிப்படையாக அறிவிக்காமல் இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இது ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை தான், அதுக்கு அடுத்த கட்டமாக போகலை அப்படிங்கிறனால இதை பற்றி வெளிப்படையாக பேசலை. அப்படியே கட்சி இந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக அறிவிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட அதை பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட நேரடியாக பேச முடியாது. அடுத்த மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கி ஒரு தோழர் சிறையிலிருந்து விடுதலையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தோழர் வேறொரு வழக்கில் சிறையில் இருக்கார். அவரை நான் பார்த்து பேசுவேன். அவரோட பார்த்து பேசி ரெண்டு பேரும் முடிவு பண்ணதுக்கு பிறகு இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த தோழர் விடுதலையாகி வெளியே வந்தார்னா அவர் மூலமாக ஏதாவது உருப்படியான தகவல் கிடைக்குதா நான் பார்க்கலாம் தோழர் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. இவங்ககிட்ட முன்பு இருந்த அந்த உற்சாகம் இல்லைங்கிறனால இவங்க எங்கிட்ட பேசுகிறத தவிர்க்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுது. அதாவது இவங்க தவிர்க்கல, அந்த எஸ்எம் அப்படிங்கிற சிறையில் இருக்கக்கூடிய நபர் தவிர்க்கிறார் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிந்தது. சரி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். கிளம்புறதுக்கு முன்னால், என்ன தோழர், நீங்கள் ஒரு தனி ஆளாக இவ்வளோ பெரிய விஷயத்தை கையில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதனால் உங்களுக்கு போலீஸ் தரப்புலேருந்து பெரிய பிரச்சனை வருமே. ஏற்கனவே நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ அந்த வேலையும் விட்டுட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய சிக்கல் வந்தால் நீங்கள் எப்படி இதை எதிர்கொள்வீங்க? இது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாச்சே, எப்படி தனி நபராக இதை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்னு என்னை பயமுறுத்துகிற மாதிரியான சில வார்த்தைகளை பயன்படுத்தி என்கிட்ட பேசினாங்க. இல்லை தோழர், ஒரு உண்மை மறைக்கப்பட்டிருக்குது, அதை பற்றியும் வெளிப்படையாக சொல்ல போகிறோம். இதில் பொய் யாரையும் சொல்ல போகிறதில்ல, தவறு செய்யாத யாரையும் நம்ம குற்றம் சாட்ட போகிறதில்ல. தவறு செய்திருந்தால் அதை பற்றி நம்ம வெளிப்படையாக சொல்ல போகிறோம். இதில் என்ன பயம் இருக்குது? எனக்கு பின்னால் ஒரு பெரிய நிறுவனம் இருந்தால் தான் நான் இதை செய்ய முடியுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் கூட எல்லா வேலைகளையும் நான் தான் பொறுப்பெடுத்து செஞ்சேனே தவிர எனக்கு என்னுடைய நிறுவனம் பெரிய அளவில் பக்கபலமாகலாம் இருந்ததில்லை. இந்த விஷயத்துலையும் நான் இப்படி தான் செய்வேன் தோழர், உண்மை என்னவோ அதை நான் வெளியில் கொண்டு வந்து தருவேன். உங்களை மாதிரி இருக்கிறவங்க என்னை கைவிட்டுருவாங்களா என்ன? உங்களெல்லாம் நம்பித்தான் நான் அந்த வேலையில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கு பிறகு அந்த தோழரோடு இதை பற்றி நான் பேச விரும்பலை. அடுத்த மாதம் சிறையிலிருந்து வெளியே வருவார் அப்படின்னு அந்த தோழர் சொன்ன நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த விவேக். இவரும் மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய ஒரு தீவிர ஆதரவாளர், தமிழகத்தினுடைய தென்பகுதி பொறுப்பாளராக இருந்தவர். அவர் 2018 ஜூன் மாதம் 18ஆம் தேதி சிறையிலிருந்து விடுதலையாகிறார் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சது. சரி, அவரை நம்ம நேரில் சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை சேர்ந்தேன். அவருடைய துணைவியார் மற்ற குடும்பம் சார்ந்த சில பிரச்சனைகள் அவர் தொடர்ந்து ஈடுபட்டதுனால ஒரு 7-8 மாதங்களுக்கு பிறகு தான் அவரை சந்திக்க முடிஞ்சது. இந்த இடைப்பட்ட காலத்தில் வீரப்பன் தொடர்பான மற்ற பல்வேறு செய்திகளை தேடிக்கிட்டு இருந்தேன். காவல்துறையில் அப்போ எஸ்டிஎஃப்ல பணியாற்றி பின்னால் கியூ பிரான்ச்சு மற்றபடி இந்த உளவு பிரிவில் பணியாற்றிட்டு இருக்கிற பல நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது விவேக் அடிக்கடி ஆத்தூர் வருவார், நீங்கள் ஆத்தூர்லேயே அவரை சந்திக்கலாமே அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் குடியிருக்கிற சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கே விவேக் அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்காரா, ஏன் எங்கே வர்றாருன்னு கேட்கும்போது குறிப்பாக வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு தோழர், அவர் வந்து கியூ பிராஞ்சில் அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தார். எங்கள் உங்கள் வீட்டு வழியாக நாங்கள் பலமுறை அந்த விவேக்கை தேடி போயிருக்கிறோம். விவேக் வந்தார்னா ஒரு 4-5 நாள் ஆத்தூரில் ஒரு இடத்துல தங்கியிருப்பார். அந்த 4-5 நாளுமே நாங்கள் எவ்வளோ மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகளை கண்காணிச்சிட்ருப்போம். உங்கள் வீட்டு வழியாகவே நாங்கள் பலமுறை அவரை பார்க்க போயிருக்கிறோம், நீங்கள் கூட அப்போல்லாம் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் அவர் தங்கியிருந்தாரா யாருன்னு கேட்கும்போது சேலம் கிழக்கு மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய செயலாளராக இருக்கிறவர் ராஜலிங்கம். இவர் மதுரையை சேர்ந்தவர், நீண்ட நாளாக சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தங்கியிருந்தார். இவருக்கும் மாவோயிஸ்ட் அமைப்பை சேர்ந்த தோழர் விவேக்குக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இவருடைய வீட்டில் தான் விவேக் வந்தார்னா நீண்ட நாள் தங்கியிருப்பார். நாங்கள் அந்த வீட்டில் தான் வந்து அவர் இருக்காரா என்னங்கிறத பார்த்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருப்போம். நீங்கள் ராஜலிங்கத்தை பார்த்து விவேகை பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னாவே அவரே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். உங்கள் ஊர்லேயே நீங்கள் அவரை சந்திக்கலாமே, இதுக்காக நீங்கள் ஏன் போய் அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு தான் நான் தோழர் ராஜலிங்கத்தை பார்த்து விவேக் வந்தார்னா எனக்கு ஒரு தகவல் சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு. போன ஒரு 4 நாளுக்கு முன்னாடி வந்துட்டு போனாருங்க. அடுத்த மாதம் கண்டிப்பாக வருவார், வந்தாருன்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி 2019 ஜூலையில் ராஜலிங்கம் என்னை கூப்பிட்டாரு. விவேக் வந்திருக்காரு, நீங்கள் வேணா வாங்க பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் ராஜலிங்கத்துடைய வீட்டுக்கு போகும்போது விவேக் அங்கே இருந்தார். ரொம்ப இயல்பான சூழலில் நான் என்னுடைய சந்தேகங்களை கேட்டேன். ஆமாம் தோழர், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். 1992-93 காலகட்டத்தில் எங்கள் அமைப்பு வீரப்பன் உட்பட இந்த காடுகள் இருந்த சில தனிநபர் குழுக்களை நம்மளோட சேர்த்தக்கூடாது, இவங்க நம்மளோட சேர்ந்தாங்கன்னா நம்மளுடைய ரகசியங்கள் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது, எதிர்காலத்தில் நம்மளுடைய அமைப்பை பலப்படுத்துறதுக்கு பதிலாக பலவீனப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி கட்டுக்கோப்பும் ஒழுக்கமும் ஒரு கோட்பாடும் இல்லாத அமைப்புகள்லாம் காரணமாக அமைஞ்சிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஆட்களோட எந்த விதத்திலும் தொடர்பு வச்சக்கூடாது அப்படின்னு தான் முடிவு பண்ணி அந்த மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் காலப்போக்கில் அந்த காடுகளுக்குள்ளே எங்களுடைய அமைப்பு நிற்க முடியல, தடமமைக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது இந்த மாதிரி ஆட்களுடைய தொடர்பில் நம்ம உள்ளே போகலாம், பின்னாளில் இவங்களை கழட்டி விட்டுட்டு இவங்களுடைய பாதை வேறு நம்மளுடைய பாதை வேறாக கூட நம்ம பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது நாங்கள் எங்களுடைய கட்சி தலைமை எல்லாமே வீரப்பனை போன்ற ஆட்களோட தொடர்பு எடுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் கூட நாங்களாக வீரப்பனை சந்தித்து பேசலை, வீரப்பனாக தான் எங்களுடைய அமைப்பினுடைய தொடர்புக்கு வந்தார். அந்த தொடர்பு புலவர் கலிய பெருமாள் மூலமாக வந்ததெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு எங்களுடைய அமைப்பின் மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருந்த SM தான் வீரப்பனை சந்தித்து பேசினார். அடுத்தடுத்த கட்ட சந்திப்பில் நானும் இன்னும் சில தோழர்களும் போனோம். போய் நாங்கள் வீரப்பன்கிட்ட பேசினது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களோடு இணைவதாக இருந்தால் முழுமையாக எங்களுடைய சட்டத்திட்டங்களையும் கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கணும். அதே மாதிரி காடுகளுக்குள்ளே நீங்கள் தொடர்பு எடுக்கிறது, யாரை சந்திக்கிறது, யார்கிட்ட எந்த மாதிரி பொருள் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் முடிவு பண்ணலாம். அதில் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் எந்த வழியாக போகலாம், எந்த வழியாக வரலாம், எந்த நாளில் எந்த இடத்துல தங்கலாங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவெடுக்கலாம், அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வெளியுலக தொடர்புகள் என்ன செய்யணும், யார் மேலே தாக்குதல் நடத்தணும், நம்முடைய அறிவிப்புகள் என்ன, நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் இயக்கம்தான் முடிவு பண்ணணும். அதை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மேற்கொண்டு இணையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன். அதை வீரப்பன் முழுமையாக ஏற்றுக்கிட்டார். நாங்கள் எங்களுடைய தலைமையோடு பேசி இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு ரெண்டு அமைப்பும் இணைவதற்கான அந்த காலகட்டம் வர்றதுக்கு இடையிலேயே வேறு சில விஷயங்களை பற்றி நாங்கள் பேசினோம். குறிப்பாக நாங்கள் பேசுனதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய உறவினர்களையும் உணவுப் பொருட்கள் வாங்குவதற்காகவும் சந்திக்கிற ஆட்கள் யார் என்னங்கிறதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. உங்களுடைய விருப்பப்படி உங்களுக்கு வசதியான ஆட்களோடு நீங்கள் சந்தித்து பேசலாம். ஆனால் வெளியுலக தொடர்புகளுக்கு யாரை சந்திக்கணும், எப்போ சந்திக்கணும், எதுக்காக சந்திக்கணுங்கிறது எல்லாமே நீங்கள் தனியாக முடிவெடுக்க முடியாது. எங்கள் அமைப்பும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும். அந்த அடிப்படையை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் தான் நாங்கள் இணைய முடியும்னு சொன்னோம். அதையும் சரின்னு சொன்னார். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நீங்கள் எங்களோட தொடர்பு மூலமாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஏஜென்சிகள் எல்லாமே அரசினுடைய கைக்கூலியாக இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய நடவடிக்கைகள் நீங்கள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே போலீஸ் கண்காணிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த தொடர்புகளை நீங்கள் உடனடியாக மாற்றிக்கணும்னு சொன்னோம். அதையும் சரின்னு சொன்னார். எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. நான் இப்போ உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறேன். இந்த ட்ரேடர் M1 அப்படிங்கிற இந்த நபரினுடைய நடவடிக்கைகளை எல்லாமே போலீஸ் கண்காணிக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லாதனால இவங்களோட இணைந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். நமக்கு ஒரு நேரடியான தொடர்பு ஏற்பட்டால் இந்த தொடர்பு நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொன்னார். அதன்படி இனிமேல் நீங்கள் இந்த ஆட்களோடு எங்களை சந்திக்கக்கூடாது, இந்த ஆட்கள் மூலமாக எங்கள்கிட்ட தொடர்புக்கு வரக்கூடாது, நம்ம நேரடியாகவே பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அப்படி பேசிக்கலாம்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்துருங்க, நம்ம பேசிக்கோன்னு ஒரு பெண்ணாகரம் பகுதியில் ஒரு இடத்த அடையாளப்படுத்தி சொன்னார். அந்த இடத்துக்கு போய் தான் எங்கள் தோழர்கள் பேசினாங்க. அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்த நேரத்திலேயே ஒரு குறிப்பிட்ட நாளில் நாங்கள் இந்த இடத்துல வர்றோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு எங்கள் தோழர் போனப்போ வீரப்பன் கூட அந்த இடத்துக்கு வரல. அப்படி ஒரு வேளை வராமல் போனால் அந்த இடத்துல ஒரு கடிதம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்த்தா அந்த இடத்துல ஒரு கடிதம் இருந்தது. அந்த கடிதத்தில் நாங்கள் அவசர வேலையாக sathiyamangalam காட்டுக்கு போகிறோம், போயிட்டு வர்றதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகும், வந்த பிறகு நான் உங்களை தொடர்பு கொள்கிறோம், வேறொரு ஆள் மூலமாக உங்களை தொடர்பு கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதுக்கு பிறகு அவங்ககிட்டருந்து எந்த விதமான தொடர்பும் வரவில்லை. அதுக்கிடையிலேயே வீரப்பன் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஒரு செய்தி வந்துட்டுது. அதோடு நாங்கள் விட்டுட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார். ஏன் இந்த விஷயத்தை நீங்கள் இன்ன வரைக்கும் வெளிப்படையாக அறிவிக்கலை? உங்களுடைய ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு அமைக்கப்பட்ட உண்மை அறியும் குழுவினுடைய முடிவில் கூட இதை நீங்கள் சொல்லலை, இது எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. ஆமாம், நீங்கள் கேட்குறதெல்லாம் சரிதான். வீரப்பன் எங்கள் குழுவோடு இணைவதற்கான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் தான் நடந்துகிட்டு இருந்தது. அவர் எங்கள் குழுவோடு இணையலை, எங்கள் குழுவும் அவரோடு இணையலை. காட்டுப்பகுதியில் பயணம் பண்ணுறதுக்கு சில ஆட்கள் வேணும் அப்படின்னு அவர் கேட்டார். அதை நாங்கள் அனுப்புகிறோம், உங்களோட சேர்ந்து வேலை செய்வோம்னு பேசிக்கிட்டு இருந்தோம். தவிர அந்த இணைப்பு சாத்தியமாகாமல் போனதுனால நாங்கள் அதை பற்றி அறிவிக்கலை. ஒருவேளை காவல்துறை தரப்பில் இதை பற்றி பின்னாளில் ஏதாவது சொன்னால் எங்களுடைய தொடர்புகள் வீரப்பனோடு நாங்கள் சந்தித்தது பேசுனது எல்லாமே போலீஸினுடைய உளவுத்துறைக்கு தெரிந்திருந்து அவர்கள் எங்கள் மீதோ அல்லது அமைப்பு மீதோ அல்லது வீரப்பன் மீதோ ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து எதையாவது சொன்னாங்கன்னா அதுக்கு நாங்கள் பதில் சொல்லலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். விஜயகுமார் எழுதின வீரப்பன் சேசிங் த பிரிகேட் அந்த புத்தகத்திலோடு அதை பற்றி எதுவும் சொல்லாதனால நாங்களும் அதை பற்றி அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லாதனால நாங்கள் அறிவிக்காமல் விட்டுட்டோம். இப்போவும் கூட இதை அறிவிக்கிறதுனா மத்திய கமிட்டி தான் அறிவிக்கணும். தேவைப்பட்டால் கண்டிப்பாக மத்திய கமிட்டி அறிவிக்கும். அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, எங்களுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த கால வரலாறுகளை ஆவணப்படுத்தி அதை பெருமை பேசக்கூடிய நிலை எங்களுடைய அமைப்புக்கு இல்லை. எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளையும் எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடுதல்களை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கிறனால கடந்த கால வரலாறுகளை நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டோம். அதை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது பாட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம் அப்படின்னாரு. கூடவே வீரப்பனுடைய அந்த காலகட்டங்களில் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத பற்றி பேசும்போது, தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு கடைக்கோடி கிராமத்தில் ஒரு சின்ன காட்டுக்குள்ளே ரொம்ப தளர்வான நிலையில் சோர்ந்து போய் தான் வீரப்பன் காணப்பட்டார். நாங்கள் வீரப்பனை சந்தித்து பேசின அந்த இடத்துல ஒரு 15-20 போலீஸார் இருந்தாராவே வீரப்பனை சுற்றி பிடிச்சிருக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு பலவீனமான இடத்துல தான் இருந்தார். அவருக்கு கண் பார்வையில் கொஞ்சம் குறைபாடு இருந்தது. அந்த கண் பார்வை குறைபாட்டை நீக்கிறதுக்காக மருத்துவரை பார்த்து நான் ஆலோசனை பெறணும்னு கேட்டார். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கண் புரைக்கு காட்டுக்குள்ளே சிகிச்சை தர முடியாது. குறைந்தபட்சம் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும்னா அதுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் ஓய்வு தேவைப்படும். அந்த ஓய்வு வந்து நீங்கள் காட்டுக்குள்ளே எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அறுவை சிகிச்சை முறை வந்து காட்டில் செய்ய முடியாது. நிச்சயமாக மருத்துவமனைக்கு தான் போய் செய்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் உங்களை பற்றி தெரியாத பல இடங்கள் இருக்குது. அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு மருத்துவமனையில் நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கலாம், அதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் வீரப்பன் தமிழ்நாடு போலீஸை பார்த்து ரொம்ப பயப்பட்டார். காட்டை விட்டு வெளியில் வந்தோன்னா 24 மணி நேரத்துக்குள்ளே என்ன போலீஸார் பிடிச்சிருவாங்க, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இல்லை, இந்தியாவுடைய பிற மாநிலங்களில் கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி பல மாநிலங்களில் எங்களுடைய தொடர்புகள் இருக்குது. நாங்கள் அங்கே உங்களை அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், சிகிச்சை முடிச்சதுக்கப்புறம் இந்த காட்டுக்கு வந்துடலாம். இல்லை இன்னும் கூட பிரச்சனை இல்லைன்னா இந்தியாவை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய சில நாடுகளை கூட நான் உங்களை கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அங்கேயே நீங்கள் இருந்துக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறோம். இங்கே எங்களுக்கு ஒரு தளத்தை அமைச்சு கொடுத்து சேத்துக்குழி கோவிந்தன் மாதிரி இருக்கிற ஆட்களை இங்கே நீங்கள் விட்டுட்டு நீங்கள் மட்டும் வரதுனா கூட வரலாம் அப்படின்னா. ஆனால் அவர் அதை ஏற்றுக்கவே இல்லை. நான் இந்த காட்டை விட்டு வெளியே வருவதனால் பிணமாகத்தான் வெளியே வருவேன், உயிரோடு நான் இந்த காட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், எனக்கு இருக்கிற பலமே இதுதான், நான் அது வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. வீரப்பனுக்கு கண்ணில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது உண்மைதான். ஆனால் அது தன்னுடைய நடவடிக்கைகளை பாதிக்கப்படுற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறனால மேற்கொண்டு அவர் அங்கேயே தொடர்ந்து காட்டுக்குள்ளே தான் இருந்துகிட்டு இருந்தார். மீண்டும் sathiyamangalam காட்டுக்கு போயிட்டு வரதா சொன்னவர் திரும்பி வந்து எங்களுக்கு தகவல் கொடுப்பார்னு எதிர்பார்த்தோம், வராமையே போயிடுச்சு. இதுதான் தோழர் நடந்தது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி வீரப்பன் பலம் பொருந்திய ஒரு ஆளாக அந்த இடத்துல இல்லை, ரொம்ப பலவீனமான நிலையில் தான் இருந்தார் அப்படிங்கிறத எங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படிங்கிறத சொன்னார். அடுத்த கட்டமாக உங்கள்கிட்டருந்து ஆயுதங்கள் ஏதாவது அவர் கேட்டாரா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, எங்களுக்கும் அவருக்கும் நடந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தை இதோடய முடிஞ்சு வச்சு. ஆயுதங்கள் அவர் எங்கிட்ட கேட்கவும் இல்லை, அவர் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஆயுதங்கள் எங்கிட்ட அப்போ கிடையாது. நாங்கள் பெரும்பாலும் பயன்படுத்துறது எல்லாமே வந்து கையெறிவு குண்டுகள் தான் பயன்படுத்துவோம், வேறு ஆயுதங்களை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். நானும் தோழர் விவேக்கும் பேசிக்கொண்ட போது நடந்த பல்வேறு விதமான பேச்சுவார்த்தைகள், கடந்த காலங்களை பற்றிய தகவல் எல்லாமே வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் தொகுதி 4 நூலில் வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். இங்கே பல விஷயங்களை நம்ம நேரடியாக இந்த தளத்தில் சொல்ல முடியாததுனால அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறவங்க நீங்கள் வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் தொகுதி 4 நூலை வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல தமிழ்நாடு மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய தொடர்பாளர்கள் பலர் வீரப்பனை சந்தித்துள்ளார்கள். வீரப்பன் மாவோயிஸ்ட் அமைப்போடு நேரடியாக பேசியுள்ளார் அப்படிங்கிறது 100க்கு 100% நமக்கு உறுதியான செய்தியாயிட்டது. மாவோயிஸ்ட் அமைப்புக்கும் வீரப்பன் குழுவினருக்கும் இடையில் நடந்த இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் அளவில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த 5-6 மாதங்களில் இந்த ரெண்டு அமைப்புமே பேசிக்கிட்டு இருந்த விஷயங்கள் தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய தலைமைக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். அப்படி இருந்து இந்த காலகட்டங்களில் வீரப்பன் குழு மேலோ அல்லது மாவோயிஸ்ட் இயக்கத்தின் மேலோ அதிரடிப்படை எப்படி தாக்குதல் நடத்தாமல் இவங்களை சுற்றி வளைச்சி பிடிக்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் அப்போ தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த விஜயகுமாருக்கு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயம் தெரியுமோ தவிர எதுவுமே யாரால் நடக்குது, எங்கே நடக்குது, எப்போ நடக்குது, எப்படி நடக்குங்கிறது எதுவுமே தெரியாது. காரணம், இந்த ரெண்டு அமைப்புக்குமான தொடர்புகளை முழுக்க முழுக்க கண்காணித்தவர் துரைப்பாண்டியன் அப்படிங்கிற அந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் பாண்டிக்கண்ணன் அப்படிங்கிற அந்த ரெண்டு கான்ஸ்டபிள் தான். இந்த ரெண்டு பேரும் தான் தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக இருந்து இந்த ஆப்ரேஷனை பார்க்குறாங்களே தவிர இதனுடைய அடுத்த கட்ட பொறுப்பில் இருக்கிற யாருக்குமே இந்த தகவல் தெரியாமல் இருந்திருக்கு. அதனால தான் இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடிந்தது. விஜயகுமார் உட்பட அதிரடிப்படையினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த ஒரு அதிகாரிக்கு கூட நான் எழுதியிருக்கின்ற இந்த வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் தொகுதி 4 நூலில் வெளிவந்திருக்கக்கூடிய M1 ஃபோட்டோவை பார்த்த பிறகுதான் அவங்களுக்கே இந்த நபர் தான் வீரப்பனோடு தொடர்பில் இருந்த நபர் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னே இந்த M1 அப்படிங்கிறது யாருங்கிறதே தெரியாத அளவுக்கு தான் இந்த ஆப்ரேஷனை துரைப்பாண்டியை கொண்டு போயிருக்காரு. அது எல்லாம் எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.